இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முகத்துல அப்படியே பூரிப்பு பொங்கி வழியுது, கொடி அசஞ்சிச்சான். எடப்பாடி பழனிசாமி, நீ மனசுல கையை வச்சு சொல்லு, தண்ணி கொடுக்க வக்கு இல்ல, நீ தண்ணி கொடுக்கறது யோகியதை இல்ல. நீ நீ வந்து காலையில ஒரு கொடி பார்த்த உடனே நீ தான் அடுத்த முதலமைச்சர்ன்ற மாதிரி பேசினுக்கிற. போஸ்டர்ல என்ன வாசகம் இருந்தது தெரியுமா? அம்மாவை வெட்டி உதைத்து இந்த கயவனுக்கா உங்கள் வாக்கு. அதை தான் ஜெயலலிதா என்ன பண்ணாங்க தெரியுமா? கே பி ராமலிங்கத்தை ஜட்டியோட சிறையில உட்கார வச்சாங்க. அன்பு நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முகத்துல அப்படியே பூரிப்பு பொங்கி வழியுது, கொடி அசஞ்சிச்சான். எடப்பாடி பழனிசாமிக்கு தவெக கொடியை வந்து ஏதோ ஒரு தொண்டை வந்து அவர் பேசுற கூட்டத்துல ஆட்டிட்டானா. எடப்பாடி பழனிசாமி, இதுக்கெல்லாம் நீ போய் இப்படி பொங்குன்னா உன்னை முதல் மக்கள் ஏத்துக்குவாங்களா? நீ யார் சிஎம் கேண்டிடேட்டை யார் நிறுத்த போறீங்க? ஒரு பக்கம் கே பி ராமலிங்கம் வந்து உன் பக்கத்துல நிக்கிறாரு, ரொம்ப நல்ல மனிதர் அவரு. ஆனா அவர் எந்த கட்சிக்கு தான் பாக்கி இல்லைன்னு தெரியல. ஆமா, எல்லா கட்சிக்கும் போகக்கூடிய ஆளு. அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் யார் என்ன எப்படின்றது மக்களுக்கு தெரியும், யார் வந்து மக்களுக்காக நிப்பாங்கன்றது தெரியும். நீ ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து முதலமைச்சரா ஜெயலலிதா இருந்ததுக்கு பின்னாடி நீ தொடர்ந்து முதலமைச்சரா இருந்து இருந்த நாலு வருஷம் இருந்த நாலு வருஷம் இருந்து இந்த மக்கள் வந்து உன்னை ஏத்துக்கவே இல்லை. அப்புறம் நீ வந்து ஊர் ஊரா போய் பேசுற நேரத்துல உனக்கு வந்து சரியான வரவேற்பு இல்லைன்ற பட்சத்துல நீ ஏன் என்ன பண்ற, ஆளை வச்சுக்கின்னு தவெக கொடி பறக்குது, bjp கொடி பறக்குதுன்னா அதெல்லாம் மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெளிவாகிறான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் இந்த நாட்டினுடைய முதலமைச்சரா வரணும்னு மக்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இது வேணும் உத்தரப்பிரதேச குஜராத் மாதிரி நினைச்சுக்காதீங்க. பீகார்ல இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறான் பாரு அட்டூழியங்கள் தேர்தல் கமிஷன், அதெல்லாம் கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டுல எடுபடல. அதனாலதான் இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, bjp பக்கத்துல வச்சுக்கின்னு யாரு சொல்றது, யாரு, எடப்பாடி பழனிசாமி. கொஞ்சம் அந்த ராயபுரத்துல இருந்து இருக்கிறாரு நம்ம ஜெயக்குமார், அவரை கொஞ்சம் கூப்பிடுவாங்கல்ல, அவர்கிட்ட சொல்லுங்களேன், bjp கூட்டணியை பற்றி சொல்லுங்களேன் கொஞ்சம். அவர் தானே சொன்னாரு, ரோட்டுக்கு வந்து அவர் தானே சொன்னாரு, போயும் போய் இவனுக்கு கூட கூட்டணி வச்சதுனாலதான் நான் தோத்தேன்னு சொன்னாரு இல்ல. அந்த எடப்பாடி பழனிசாமி, நீ மனசுல கையை வச்சு சொல்லு, நீ கூட தானே சொன்ன, நீ கூட தான் சொன்ன, இவங்க கூட கூட்டணி கிடையாது, ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாதுன்னு சொன்னதுதான் எடப்பாடி பழனிசாமி. இதே கொள்கை கூட்டணி வந்து கொள்கைக்கு எதிரான கூட்டணி சொல்லி சொன்னதை விஜய் சொன்னாரு. என்ன சொன்னாரு? ஒரு பக்கம் என்ன சொன்னாரு? அதிமுக வந்து ஒரு கட்சியாகுது கேவலம்னாரு. ஜெயலலிதா விமர்சனம் பண்ணாரு. இன்னைக்கு நீ போய் அவர் ஒரு கொடியை பார்த்த உடனே இந்த ஆட்டம் ஆடுறிய, எழுதி வச்சுக்கோ. செங் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய செஞ்சார்ஜ் கோட்டையில எந்த கொடி வந்தாலும் ஏறாது, திமுக கொடிதான் பறக்கும், மறந்துடாத. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்னைக்கு எப்படி முன்னேறி கொண்டு இருக்கிறார், எப்படி பணியாற்றுகிறார்ன்றத உணரணும். கரூர்ல நாற்பத்தோரு பேர் செத்த நேரத்துல கூட அரசியல் செய்யணும்னு நினைச்சிருந்தா அந்த நைட்டே வந்து விஜயை தூக்கி இருப்போம், அந்த புஸ்ஸி ஆனந்த தூக்கி இருப்போம். இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம். ஆனா முதலமைச்சர் என்பது மரணங்களை பார்த்த பிறகு மனசு உடைஞ்சு போயிட்டார். தலைமைச் செயலாளர் அறிவிக்கிறார், காலையில வருவார் அப்படி கரூருக்குன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா முதலமைச்சர் இரவோடு இரவா போறார். நீ என்ன பண்ற? அங்க செத்த உடனே அடுத்த நிமிஷம் திருச்சிக்கு வந்து திருச்சியில இருந்து சென்னைக்கு வரிய, அவ்வளவு பயந்துன்னு வரிய, உன்னுடைய முதிர்ச்சி இதுலன்னு தெரியுதா? மக்கள் பாதிக்கப்பட்டுக்கிறான். உன் கூட்டத்துக்கு வந்து உன் நீ உன்னுடைய பிரச்சாரத்துக்கு வந்து நாற்பத்தோரு பேர் செத்து இருக்கிறான். தண்ணி கொடுக்க வக்கு இல்லை நீ, தண்ணி கொடுக்கறது யோகியதை இல்லை நீ. இந்த நாட்டுல வந்து நீ ஒரு அரசியல் கட்சி தலைவர்னு யாரும் நீ ஏத்துக்கல. வந்தவெல்லாம் யார் வந்தான்? எந்த மக்கள் வந்தான்? ஏதோ ஒண்ணு நடிகன்றதுனால பார்க்க வந்தான். உன்னுடைய கட்சிக்காக வந்து எவனும் வரல. வந்தவன் அந்த கரூர்ல இருக்கக்கூடியவன் ஒரு நடிகர் வரானே, பல பலன்னு மேக்கப் போட்டு வரானே, அது பார்க்கத்தான் வந்தான். நான் என்ன கேக்குறேன், உன்னை பார்க்க வந்து நாற்பத்தோரு பேர் செத்து இருக்கிறான். அந்த தவெக கொடி கம்பத்துல அரை கம்பத்திலேயாவது கொடியை பறக்க விட்டியா நீ? அனுதாபத்தை தெரிவிச்சியா? அங்க இருந்து நேரா ஓடியாந்துட்டிய பனையூருக்கு, அதுவும் விமானத்திலே தனி விமானத்திலே வந்துட்டியே. வந்து பதிலே சொல்லாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்த. அப்புறம் வீடியோ கால், வீடியோ கால்ல பேசுறிய, மக்களை நேரா சந்திக்க யோக்கியத்தை இல்ல. அண்ணா என்ன சொன்னாரு? மக்களை போய் சந்திக்கணும்னு அண்ணா சொல்லி இருக்கிறார். கலைஞர் தான் செஞ்சாரு. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் இன்னைக்கு மக்களை சந்திக்கிறார். நாளைக்கு மழை வர போதுன்றதுக்காக இன்னைக்கே இறங்கி ஒவ்வொரு வீதியா போறார். திடீர்னு ஓசூர்ல இருக்கிறாரு, கோயம்புத்தூர்ல இருக்கிறார், பெரிய பாலத்தை திறக்கிறார். இன்னைக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டு இருக்குது. நீ பாக்குறவெல்லாம் அசந்து போறான தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டை பார்த்து தமிழ்நாட்டுல வந்து இங்கதானா தொழில் தொடங்க தொடங்குவதற்கு உகந்த மாநிலம் வரான். நீ வந்து காலையில ஒரு கொடி பார்த்த உடனே நீ பாத்தீனா நீ தான் அடுத்த முதலமைச்சர்ன்ற மாதிரி பேசினுக்கிற, ஜென்மத்துக்கு நீ ஆக முடியாது. இன்னைக்கு கூட எங்க துணை முதலமைச்சர் சொன்னார், பல பேர் காலில் விழுந்து காலவாரி விட்டவர் தான் சொல்லி இருக்கிறார். அதனால உன்னால இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பயனும் கிடையாது. அதே மாதிரி இந்த அறவேக்காடு ஒண்ணுக்குது பாரு, அணில் அணில் குஞ்சுங்க, அதுங்களாலே இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் யார் என்றதை நிரூபிச்சிருக்கிறார். இன்னைக்கு அவர் வந்ததற்கு பின்னால் தான் தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு உகந்த மாநிலம், தொழில் தொடங்குவதற்கு, வேலை வாய்ப்புக்கு, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு இருக்கிற மாநிலம். இந்த கூட்டணி இன்னைக்கு பிரச்சாரத்துல நாமக்கல்ல, எந்த நாமக்கல்ல இதே விஜய் போய் பெரிய பிரச்சனையான நாமக்கல்ல அவர் பிரச்சார வாகனம் வர்ற நேரத்துல பைக்ல போய் விழுந்தாங்க. அதெல்லாம் தெரியும். நீ பக்கத்துல ஒரு ஆள் அந்த கே பி ராமலிங்கன்னு ஒருத்தர் நிறுத்தினுக்கிறிய, அவரை பற்றி தெரியுமா உனக்கு? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவர் வந்து ராசிபுரத்துல நிக்கிற நேரத்துல அங்க ஒரு போஸ்டர் ஓட்டினாங்க, சுவரொட்டி ஓட்டினாங்க. என்ன சுவரொட்டி தெரியுமா? அம்மாவை எம்ஜிஆர் மறைஞ்ச நேரத்துல அம்மாவை ராணுவ வண்டியில இருந்து எட்டி உதைச்சாரு, இவருக்கா உங்க ஓட்டுன்னு போஸ்டர் ஓட்டினாங்க. போஸ்டர்ல என்ன வாசகம் இருந்தது தெரியுமா? இந்த கயவனுக்கா அம்மாவை எட்டி உதைத்து இந்த கயவனுக்கா உங்கள் வாக்குன்னு கேட்டாங்க. அப்பேற்பட்டவனை நீ போய் பக்கத்துல வச்சுக்கின்னு அதே ரெட்டை அலைக்கு ஓட்டு கேட்டுனுக்கிறியே, கொஞ்சமா சூடு சொரணம் இருக்குதா? அததான் ஜெயலலிதா என்ன பண்ணாங்க தெரியுமா? கே பி ராமலிங்கத்தை ஜட்டியோட சிறையில உட்கார வச்சாங்க. உம் என்னைய எட்டி உதச்ச அந்த அம்மா முதலமைச்சர் ஆன உடனே உன்னை தூக்கி உள்ள வச்சாங்க. இதெல்லாம் பழைய வரலாறுலாம் எடப்பாடி பழனிசாமி மறந்துட்டாரு. ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இது மாதிரி தாந்தோணி அரசியல்வாதிகளை மக்கள் என்றைக்கும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?